உயரமான மனிதர் அதுக்கு மேலே உயர்ந்த உள்ளம் அவர் உறக்க பேச்சு நான் கேள்விப்படுத்த இல்லை பெரிய எனக்கு வாழ்க்கையில் கொடுப்பின அவர்கிட்ட பணியாற்றியிருக்கேன் இந்த பெரிய படத்தில் அவர் கூட வேலை பார்த்தது நினச்சி நினச்சி இன்னைக்கும் இப்படி ஒரு காலம் வருமானுட்டு அவர் நிறைய பழைய விஷயங்கள் சொல்லுவார் அது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவார் அந்த படத்தை இப்படி நடந்தது இந்த படத்தை இப்போ அப்படி நடந்ததுன்னு பெரிய பெரிய நடிகர்கள் சொல்லும்போது நம்ம அண்ணாந்து வாயை பார்ப்போம் இனிமேல் ஐயா அவங்க என் கூட பேசினது அவங்க நடந்ததுலாம் நினச்சி பார்த்தா நம்ம நிம்மதி தேடணும் அவர் டேபிளில் உட்காந்துட்டே இருப்பார் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கவங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியுமோ அதை விட அவருக்கு அதிகமாக தெரியும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அவர் டேபிளில் இருந்துச்சு என்ன படம் என்ன ஷார்ட்டு எத்தனை டேக் ஓடுது எல்லாமே தெரிஞ்சிருப்பார் இப்படி ஒரு தொழில் மேலே அவ்வளோ பக்தி உள்ளவர் அவர் கூட பணியாற்றம் தான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் மரத்தை நமக்கு வலிக்குது இறைவனருக்கு இறைவன வேண்டிக்கிறாங்க நல்ல ஆத்மாவுக்கு ஒரு அருமையான நலன் தரணும் ஆத்மா சாந்தியடையோ